ஸோ நம்ம தென்காசியில நாலாவது வருஷமா புத்தக கண்காட்சி நடக்குது. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா புக்கையும் பார்க்கும்போது நாங்கள் நினைச்சு வந்து பார்த்த புக்ஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி புக்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொன்னியின் செல்வன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பார்ட்ஸ் எல்லாம் மொத்தமாவே இங்கே கிடைச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய புக்ஸுக்கு நான் தேடிட்டு இருக்கேன். நிறைய எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஒன்று நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஷெடியூல்ல நிறைய கலை நிகழ்ச்சிகளும் நடந்துட்டே இருக்கு ஒவ்வொரு சைட்ல. ஸோ மக்கள் வந்து இந்த கண்காட்சியில வந்து ஒரு கண்டு களிக்கலாம், பர்ச்சேஸும் பண்ணலாம். ஆக மொத்தம் டோட்டலா நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்க ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு கண்காட்சி. கண்டிப்பா வாங்க.
ஹாய் எவ்ரிஒன், காவ்யா என் பேர். என்னோட நேட்டிவ் ஹைதராபாத். நான் தென்காசி ஜோஹோவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் ரீடிங் வந்து எனக்கு வந்து ஒரு not just ஒரு ஹாபி மட்டும் இல்லைங்க, பேஷனும் தான். ஏன்னா நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு புது உலகம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ எல்லாரும் படிங்க. அண்ட் இந்த ஒரு செட்டப் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
நீங்க எதிர்பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கா?
ஆ, இருக்கு.
இப்போதைக்கு எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க?
அரௌண்ட் 3000க்கு வாங்கியிருக்கேன்.
இன்னும் பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சா, இன்னும் இருக்கா?
பார்க்க போறேன் ஒரு வாட்டி.
இன்னும் பார்க்கணும். Thank you madam, thank you.
Sir வணக்கம். நான் வந்து உங்களை இளஞ்சி ராமசாமி பிள்ளை மேல்நிலைப் பள்ளிங்கிறது வந்து நான் என்சிசி ஆஃபீஸராக இருக்கேன். இது என்னோட மனைவி, இவங்க வந்து ஸ்டாஃப் நர்ஸாக இருக்காங்க. இது ரெண்டு என்னோட குழந்தைகள். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து இந்த புக்ஸ் ரீடிங்கிற ஹேபிட் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஈவன் தோ பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் அங்கிற மாதிரி இதுதான் ஒரு கான்செப்ட்ல போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இது வந்து ரொம்ப பர்பஸாக தான் பசங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே இந்த புக்ஸ் ரீடிங் என்ன, புக்ஸ்னா என்ன அப்படிங்கிறத கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தே ஆகணுங்கிற கான்செப்ட்ல வந்தோம். பசங்களுக்கு தேவையான புக்கு வாங்கியிருக்கோம். அது போக இன்னும் எங்களுக்கு தேவையான புக்குகள், இவங்க என்னோட ஒய்ஃப் வந்து சமையல் தேவையான குறிப்புகள் வாங்கிக்கிட்டாங்க. இன்னொன்று என்னன்னா, நானும் என்னோட பர்சனல் டெவலப்மெண்ட் பண்ணதுக்காண்டி கொஞ்சம் ஒரு சில புக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். என்னோட நண்பர் சுரேஷ்குமார் சார் தான் கொஞ்சம் என்னை அறிமுகப்படுத்துனாங்க. அவங்க எங்களோட பள்ளியின் ஆசிரியர், நான் எனக்கு ரொம்ப சிறந்த நண்பர், நல்ல மனிதரும் கூட. அவர் தான் தம்பி இந்த மாதிரி புக்கு நடக்குது தம்பி, நீங்க வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை என் பையனுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி வந்தோம். இது நடத்தின தமிழக அரசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இது தொடர்ந்து நாலாவது வருஷமா நடக்கு. நான் 2 வருஷமா தான் வந்துட்டு இருக்கேன். இது போக இன்னும் ஒரு நாள்கள் வந்து இன்னும் நல்ல சிறப்பாக நடக்கணும். என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
என் பேர் வந்து சிவா. நாங்கள் எல்லாரும் வந்து சுரண்டையிலேருந்து வந்திருக்கோம். நம்ம தென்காசியில் பொதிகை புத்தக திருவிழா அப்படின்னு சொல்லி நாலாவது வருஷமா நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு நாங்கள் வந்தோம். காலையில பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் பசங்களோட கலை நிகழ்ச்சி நடக்கு. மதியமா பார்த்தோம் அப்படின்னா காலேஜ் ஸ்டூடெண்டோட கலை நிகழ்ச்சி நடக்கு. ஈவினிங் டைம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழர் பண்பாடை எடுத்துரைக்கிற மாதிரி கலை நிகழ்ச்சி நடக்கு. அதுக்கப்புறம் சொற்பொழிவு அந்த மாதிரி எல்லாம் நடக்கு. நிறைய விஷயம் நடக்கு. கண்டிப்பா எல்லாரும் வாங்க.
ஸோ இது வந்து ஒரு புத்தக திருவிழா வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக, அதுவும் நம்ம தென்காசி நடக்க வந்து நமக்கு வந்து ரொம்பவே பெருமையாக பார்க்கலாம். அது என்னன்னா, ஸோ உங்களுக்கு என்னென்ன புக் வேணும், உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்களா, என்ன சின்னவங்க இருக்காங்களா, இல்லைன்னா குழந்தைங்க, பெண்கள் எல்லாத்துக்குமே தனிப்பட்ட லெவலில் ஒவ்வொரு ஸ்டாலும் பார்க்கறதுக்கே ரொம்ப வந்து அற்புதமாக இருக்குது. அந்த ஸ்டாலை பார்க்கும்போது ஸோ நிறையா புக்ஸ் எல்லாமே இருக்குது. என்னென்ன புக் வேணும்னாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம். எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி புக்ஸ் எல்லாமே நல்லாவே இருக்குது இங்கே ஸ்டாலில்.
இது நான் அட்டன் பண்ற ரெண்டாவது புத்தக திருவிழா. லாஸ்ட் டைமும் அட்டன் பண்ணியிருந்தேன், நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ 70 புக் ஸ்டாலுக்கு மேலே மாவட்ட நிர்வாகத்தால் ஏற்படுத்தி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. புக் ஸ்டால் மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைகள் விளையாடுற ராட்டினங்கள், அப்புறம் நிறைய சின்ன சின்ன உணவு கடைகளும் போட்டிருக்காங்க. அதனால இன்னும் வர ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் புத்தக திருவிழா நடக்குது. ஈவினிங்குமே எழுத்தாளர்கள் நிறைய வராங்க. மனுஷியபுத்திரன் சார் அவங்களாம் வந்துட்டாங்க, இப்போதான் பார்த்தோம். அதனால உங்க ஃபேமிலி சின்ன குழந்தைங்களை கண்டிப்பாக கூட்டுவாங்க. ஒரு பொழுதுபோக்கு இதாக இருக்கும் கண்டிப்பாக.
Okay, thank you.
இந்த புத்தக திருவிழாவை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா எல்லாரும் வந்து அட்டன் பண்ணுங்க.
வரட்டா.